மறுக்கப்பட்ட பதவி கைப்பற்றிய தளபதி. ஒட்டுமொத்தமான உங்களுடைய கரவொலி கலைஞர் வீற்றிருக்கும் அவருடைய இல்லம் வரை கேட்கும் என நான் தெரிவித்து ஸ்டாலின் அவர்களை செயல் தலைவராக இங்கே உரையாற்ற வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அண்ணா அறிவாலயம் கலைஞர் அரங்கில் இருந்து பேராசிரியர் அன்பழகன் இப்படி சொன்னார். தன் மகன் வயதுள்ள ஸ்டாலினை வரவேற்று அன்பழகன் இப்படி பேசினார். Karunanidhi யை விட ஒரு வயது மூத்தவர் அவர். திருவாரூரில் சாதாரண தொண்டராக கட்சிப்பணி ஆற்றி வந்த Karunanidhi அப்போது அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவராக இருந்த அன்பழகனை அழைத்து வந்து தனது ஊரில் கூட்டம் பேச வைத்தவர். அதே அன்பழகன் இன்று Karunanidhi யின் மகன் ஸ்டாலினை கட்சியின் செயல் தலைவராக 70 ஆண்டுகள் கழித்து முன்மொழிந்துள்ளார். வரலாறு எப்போதும் ஆச்சரியம் தருவது, அது பரவாயில்லை. ஆனால் அதிர்ச்சி என்ன என்றால், தனக்கு தெரியாமல் கட்சிக்குள் துரும்பை கூட அசைக்க முடியாமல் இரும்பு சக்தியாக இருந்த Karunanidhi க்கு இது தெரியாது. அன்பழகன் பேசியதும் அதற்கு திமுக தொண்டர்களின் கைதட்டலும் கோபாலபுரத்தில் இருக்கும் Karunanidhi க்கு நிச்சயம் கேட்டிருக்காது. கேட்கும் உணரும் நிலைமையில் அவர் உடல்நிலையும் இல்லை. முதுமையின் காரணமாக நினைவுகள் தவறிய நிலையில் Karunanidhi படுக்க வைக்கப்பட்டுள்ளார். 2016ஆம் ஆண்டு செப்டம்பர் 2வது வாரத்துக்கு பிறகு Karunanidhi யின் உடல்நிலை சொல்லிக் கொள்ளும்படி இல்லை. படுத்தும் படுக்காமலும் உடல் நலம் பெற்றும் பெறாமலும் தெளிவாகவும் தெளிவு இல்லாமலும் தான் அவரது உடல்நிலையும் சிந்தனையும் மாறி மாறி இருந்தன. மருந்து ஒவ்வாமை காரணமாக அவரது உடல் முழுக்க கொப்பளங்கள் வந்தன. பின்னர் அவை குணப்படுத்தப்பட்டன. திடீரென நெஞ்சில் சளி கோர்த்து கொண்டது, அதுவும் குணப்படுத்தப்பட்டது. ஆனால் நினைவு இழப்பு மெல்ல ஏற்பட்டது. அவர் பேசுவது மற்றவர்களுக்கு புரியவில்லை. மற்றவர்கள் பேசுவதை அவரால் உணர முடியவில்லை. நாளிதழ்களை உரக்க வாசித்து காண்பித்தார்கள். அவர் எழுதிய பழைய கட்டுரைகளை படித்து காட்டினார்கள். அவர் எழுதிய பாடல்களை ஓடவிட்டார்கள். சில சினிமா காட்சிகள் திரையிடப்பட்டன. இவை அனைத்தும் அவரது நினைவை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகள். இவை இன்னமும் தொடர்கின்றன. இந்த நிலையில் ஸ்டாலின் செயல் தலைவர் ஆக்கப்பட்டுள்ளார். Karunanidhi யே தருவார் என எதிர்பார்க்கப்பட்டது எதிர்பாராத நிலையில் ஸ்டாலினுக்கு கிடைத்துள்ளது. உடல்நிலை சரியில்லாத நிலையில் Karunanidhi யை விமர்சிப்பது அழகல்ல என்றாலும் உண்மையை சொல்லித்தான் ஆக வேண்டும். ஸ்டாலினுக்கு எப்போதோ தரப்பட்டிருக்க வேண்டிய பதவி இது. 1953ஆம் ஆண்டு பிறந்த ஸ்டாலினுக்கு 63ஆம் வயதில் இந்த பதவி கிடைத்துள்ளது. மிக இளம் வயதில் கோபாலபுரம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞர் குழுவை தொடங்கியவர் அவர். அவசர நிலை காலத்தில் மிசா சட்டப்படி கைதாகி சிறையில் இருந்தவர். 80களில் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அவருக்காகவே இளைஞரணி உருவாக்கப்பட்டது. அறிவாலயம் Karunanidhi க்கு என்றால் அன்பகம் ஸ்டாலினுக்கு கிடைத்தது. திமுக மாநாடுகளில் அவருக்கு தளபதி முத்திரை கிடைத்தது. மாநாட்டு ஊர்வலங்களில் வெள்ளை சட்டை வெள்ளை பேண்டில் தனி ஆவர்த்தனம் காட்டினார்.
வணக்கத்துக்குரிய சென்னை மாநகர தந்தையானார். அதன் பிறகு 1000 விளக்கு சட்டமன்ற தொகுதியை கைப்பற்றினார். அமைச்சரானார். துணை முதலமைச்சர் பதவியும் கொடுத்தார் karunanidhi. கட்சியில் இளைஞரணி செயலாளரானார், துணை பொதுச் செயலாளரானார், பொருளாளரானார். இப்போது செயல் தலைவராகியிருக்கிறார். தன் மகன் என்பதாலேயே பதவிகளை பொறுப்புகளை ஆரம்ப காலத்தில் ஸ்டாலினுக்கு தாரை வார்த்தார் karunanidhi. அதே நேரத்தில் மகனாகவே இருந்தாலும் தனக்கு மேல் வளர்ந்துவிடக்கூடாது என்பதில் தெளிவாகவும் கட்டையை போட்டு வந்தார் karunanidhi. கட்சியில் பொருளாளர் பொறுப்பும் ஆட்சியில் துணை முதலமைச்சர் பதவியும் ஸ்டாலினை திருப்திப்படுத்துவதற்காக தரப்பட்டதே தவிர Karunanidhi யை மனமுவந்து தந்தவை அல்ல. ஏதோ ஒன்றை கொடுத்து தட்டி வைக்கவே karunanidhi பெருமுயற்சிகள் எடுத்தார். திமுகவின் அடுத்த தலைவர் யார் என தினகரன் நாளிதழ் நடத்தியதாக சொல்லி வெளியிட்ட கருத்து கணிப்பில் ஸ்டாலினுக்குத்தான் செல்வாக்கு என அறிவிக்கப்பட்டது. இன்று அல்ல, சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்னரே அந்த கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டது. அப்போது அழகிரி ஆட்கள் தினகரன் நாளிதழின் மதுரை அலுவலகத்துக்குள் புகுந்து கொளுத்தினார்கள். 3 ஊழியர்கள் பலியானார்கள். அந்த கருத்து கணிப்பில் கூட அழகிரியை விட Karunanidhi தான் அதிகம் கடுப்பானார். அன்று அவர் முதலமைச்சராக இருந்தார். சன் டிவியை அறிவாலயம் வளாகத்தில் இருந்து அனுப்பி வைத்ததும், கலைஞர் டிவி தொடங்கப்பட்டதும், 2G விவகாரம் வெடித்ததும், ஆ ராஜா கைது செய்யப்பட்டதும், கனிமொழி சிறைக்கு போனதும் அடுத்தடுத்து நடந்த வரலாற்றின் அத்தியாயங்கள். இந்த கலைபெறத்தில் இருந்துதான் karunanidhi குடும்பத்துக்குள் இருந்து ஸ்டாலின், அழகிரி, கனிமொழி ஆகிய 3 கத்திகள் எப்போதும் தங்களை கூர்தூட்டிக் கொண்டே இருந்தன. அழகிரிக்கு தென்மண்டல அமைப்பு செயலாளர் பதவி, மத்திய அமைச்சர் பதவியும் தந்தார் karunanidhi. கனிமொழியை மாநிலங்களவை உறுப்பினராக்கினார். மகளிரணி செயலாளர் பதவியும் கொடுத்தார். அப்பத்தை 3 பேருக்குமாக பங்கிட்டுக் கொடுப்பதில் karunanidhi சமர்த்தராக இயங்கி வந்தார். ஆனாலும் தலைமை அப்பத்தை தனக்கு என தக்க வைத்துக் கொண்டார். தலைவர் பதவியை குறிவைத்தார் ஸ்டாலின். அவர்தான் அடுத்த தலைவர், எதிர்காலத்தில் உங்களை வழிநடத்த இருக்கின்ற என்ற வார்த்தைகளை சொல்லியே ஸ்டாலினை அடக்கி வைத்தார் karunanidhi. தலைமை பதவிக்கு போட்டி வந்தால் நான் ஸ்டாலினையே ஆதரிப்பேன் என்றெல்லாம் சொல்லி பார்த்தார். இது அழகிரிக்கு வெறுப்பை கொடுத்தது. நானும் போட்டியிடுவேன் என குதித்தார் அழகிரி. அவருக்கு எப்போதுமே வாய்தான் எதிரி. மதுரை விமான நிலையத்திலும் சென்னை விமான நிலையத்திலும் யாரோ அவருக்கு மருந்து வைத்துள்ளார்கள் போல 2 இடங்களிலும் மைக்கை பார்த்ததும் தம்பியை மட்டுமல்ல தலைவரையும் பதம் பார்த்தார் அழகிரி. இது ஒரு கட்டத்தில் கோபாலபுரத்தில் கைகலப்பாக மாறி அழகிரி என் மகனே அல்ல என சொல்லும் அளவுக்கு போனது. கட்சியை விட்டும் அழகிரி நீக்கப்பட்டார். அம்மையப்பனை சுற்றி வந்து பழத்தை பெறுவதற்கு ஸ்டாலின் திட்டமிட்டார். ஆனாலும் பழம் தர தலைவர் தயாராக இல்லை. இனி இவரை நம்புவது வீண் என்று நமக்கு நாமே என்று கிளம்பினார் ஸ்டாலின். tamilnadu முழுக்க சுற்றுப்பயணம் செய்தார். கட்சியில் இவர்தான் அடுத்த தலைவர் என்பது மட்டுமல்ல, 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இவர்தான் திமுகவின் முதலமைச்சர் வேட்பாளர் என பொதுமக்கள் மத்தியிலும் ஒருவித எண்ணம் பரவியது. தன்னை சுற்றினாலும் ஊரை சுற்றினாலும் பழம் தர தயாராக இல்லை இந்த அரசியல் சிவன். தானே சுற்றி வர Karunanidhi இன் உடல்நிலை இடம் கொடுக்கவில்லை. ஆனால் மகன் அலைந்து திரிந்து தன்னை முதலமைச்சராக ஆக்குவார் என்ற நம்பிக்கையும் இல்லை. எனவே பல்வேறு கட்சிகளை அழைத்து வந்து மெகா கூட்டணி அமைக்க திட்டமிட்டார் Karunanidhi. ஸ்டாலின் இதை விரும்பவில்லை. Karunanidhi யை முதலமைச்சராக்குவது என்பது அழகிரி மற்றும் ராஜாத்தியம்மாளின் கரங்களைத்தான் வலுப்படுத்தும் என ஸ்டாலின் ஆட்கள் நினைத்தார்கள். ஸ்டாலினை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் திமுக நிச்சயம் வெற்றி பெறும் என்று இவர்கள் சொன்னார்கள். திமுக வெற்றி பெறுமா என்பதை விட முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரப்போவது Karunanidhi யா ஸ்டாலினா என்ற மோதல் உள்ளுக்குள் நடந்தது. உங்கள் கட்சிக்கு யார் தலைவர் என சட்டமன்றத்திலேயே அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா கேட்கும் அளவுக்கு சண்டை வெளிப்படையாகவே நடந்தது. தலைவர் பதவியை ஸ்டாலினுக்கு கொடுத்தால் அழகிரி பிரச்சனை செய்வார் என Karunanidhi சொன்னார். தருவதற்கு இவருக்கே விருப்பமில்லை என ஸ்டாலின் நினைத்தார். தம்பிக்கு தந்து விடுவாரோ என பயந்தார் அழகிரி. அண்ணனுக்கு கொடுத்தால் தனக்கான முக்கியத்துவம் தொடருமா என கனிமொழி கவலைப்பட்டார். அவர் இருக்கும் வரை தலைவராக அவர்தான் இருக்க வேண்டும் என்று ராஜாத்தியம்மாள் சொன்னார். இந்த பஞ்சபூதங்களின் கிரக நிலையில் திமுக சிக்கியிருந்த நேரத்தில் தான் Karunanidhi க்கு உடலில் கொப்புளங்கள் வெடித்தன. அந்த கொப்புளங்கள் கால் கையில் இருக்கும் வரை முக்கிய பிரமுகர்கள் கூட அவரை சென்று சந்தித்தார்கள். கழுத்தில் முகத்தில் வந்தபோது அவர் சவரம் செய்யாமல் தாடியுடன் இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதனால் அவரை பார்க்க யாரையும் அனுமதிக்கவில்லை. இந்த நிலைமையில் அவரால் உணவு உட்கொள்ள முடியவில்லை. இதற்காக மூக்கில் குழாய் பொருத்தப்பட்டது. இப்போது அந்த குழாய் வயிற்றில் பொருத்தப்பட்டுள்ளது. Karunanidhi யால் பொதுக்குழுவுக்கு வர இயலாது என தெரியும். தெரிந்தேதான் Karunanidhi தலைமையில் பொதுக்குழு என போட்டார்கள். மருத்துவமனையில் இருக்கும்போது பொதுக்குழு நடத்தினால் சரியாக இருக்காது என்பதால் வீட்டுக்கு அழைத்து வந்து பொதுக்குழு நடத்தப்பட்டது. இந்த செயல் தலைவர் கோரிக்கை ஒரு மாதத்துக்கு முன்னர் வந்தபோது பொதுச் செயலாளர் அன்பழகனே தவிர்க்க பார்த்தார். ஆனால் கடந்த 2 வாரங்களாக Karunanidhi யின் நிலைமை சரியில்லை என்றதும் தலைமையை மாற்றிக் கொடுப்பதே கட்சிக்கு நல்லது என அன்பழகன் முடிவுக்கு வந்தார். தலைவர் பதவி விலகினாலோ அல்லது நீண்ட காலத்துக்கு கழக பணியாற்ற முடியாத நிலை ஏற்பட்டாலோ செயல் தலைவரை நியமிக்கலாம். தலைவருக்கு அளிக்கப்பட்ட அனைத்து அதிகாரங்கள் மற்றும் பணிகளை செயல் தலைவர் ஆற்றுவார் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு செயல் தலைவர் ஆக்கப்பட்டார் ஸ்டாலின். Karunanidhi இதை விரும்பினார் என நல்ல வேளை இவர்கள் யாரும் சொல்லிக் கொள்ளவில்லை. இந்த பொறுப்பை ஏற்கும் நேரத்தில் என்னால் மகிழ்ச்சி அடைய முடியவில்லை, அதிகம் பேச முடியவில்லை, பேச விரும்பவும் இல்லை என்று சோகம் இலையூட ஸ்டாலின் சொன்னதற்கு காரணம் Karunanidhi யின் உடல்நிலைதான். என்னை போற்றினாலும் தூற்றினாலும் Karunanidhi என்ற பெயரை சொல்கிறார்கள், அது எனக்கு பெருமைதான் என சொன்ன Karunanidhi யின் இடத்துக்கு ஸ்டாலின் இப்போது வந்துவிட்டார். இனி போற்றினாலும் தூற்றினாலும் ஸ்டாலின் தான் அதற்கு காரணம். இதுவரை என்னிடம் கொடுக்கட்டும், என்னிடம் கொடுக்கட்டும் என்று சொல்லி வந்தார் ஸ்டாலின். இப்போது எடுக்கப்பட்டு விட்டது.
Karunanidhi இன் அல்லதை நீக்கி Karunanidhi யாக ஸ்டாலின் ஆக வேண்டிய காலம் தொடங்கிவிட்டது. Karunanidhi தலைவராகும் போது அவரை ஏற்றுக்கொள்ளாத எதிரிகள் கட்சியில் அதிகம் இருந்தார்கள். அப்படிப்பட்ட எதிரிகள் இப்போது ஸ்டாலினுக்கு இல்லை. ஆனால் நண்பர்கள் போர்வையில் நிறைய பேர் இருக்கிறார்கள். இதுதான் அதிக ஆபத்து. இவர்களை அவர் அடையாளம் காண வேண்டியதே ஸ்டாலினின் முதல் வேலை. அனைத்து வசதி வாய்ப்புகளும் இருந்த நிலையில் கட்சியை கைப்பற்றுவது தளபதிகளுக்கு சாதாரணமானதுதான். ஆனால் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வது அசாத்தியமானது. ஸ்டாலின் தளபதியாக வேண்டியது இனிமேல்தான்.